ஏ என்ன என்ன நடக்குதம்மா,
அம்மா என்ன என்ன நடக்குதம்மா,
ஏ என்ன என்ன நடக்குதம்மா,
என்ன என்ன நடக்குதம்மா,
ஏ எந்தாயே ஈஸ்வரிய,
ஏ எண்டாயே ஈஸ்வரியே,
ஏ பார்வதியாள் பெண்கோடியாள்
இங்கே பார்வதியால் பெண்கோடியா,
வா கைலாச வாசலில,
அந்த கைலாச வாசலில
ஏ வாழ்ந்து வரும் நாளையில,
அங்கே வாழ்ந்து வரும் நாளையில,
ஏ அம்மையான பார்வதியாள்
ஏ அம்மையான பார்வதியா
ஏ பகவானோட வாழ்ந்து வாரா,
ஏ பகவானோடு வாழ்ந்து வாரா,
ஏ வாழ்ந்து வரும் நாளையில,
ஏ வாழ்ந்து வரும் நாளையில
ஏ என்ன என்ன நடக்குதம்மா,
என்ன என்ன நடக்குதம்மா,
ஏ என்ன என்ன நடக்குதம்மா,
அம்மா என்ன என்ன நடக்குதம்மா,
ஏ கைலாசத்துக்கு பின்னாலேதான்,
ஏ கைலாசத்துக்கு பின்னாலேதான்,
கைலாசத்துக்கு பின்னாலேதான்,
அந்த கைலாசத்துக்கு பின்னாலதான்,
ஏ கருங்கடலும் செங்கடலும்,
ஏ கருங்கடலும் செங்கடலும்,
ஒன்னாங்கடல் உவக்கடலாம்,
ஒன்னாங்கடல் ஓர்கடலாம்,
வா ரெண்டாங்கடல் இருட்டு கடல்,
அவ ரெண்டாங்கடல் இருட்டு கடல்,
ஏ மூணாங்கடல் மோர்க்கடலாம், வா நாலாங்கடல் நல்ல தண்ணீர்,
ஏ மூணாங்கடல் மோர்கடலான, ஏ நாலாங்கடல் நல்ல தண்ணி,
ஏ அஞ்சாங்கடல் அருங்கடலாம், ஏ ஆறாங்கடல் ஆழக்கடல்,
ஏ அஞ்சாங்கடல் அருங்கடலா, ஏ ஆறாங்கடல் ஆழக்கடல்,
வா ஏழாங்கடல் எழுகடலாம்,
ஏழாங்கடல் எழுகடலாய்,
வா ஏழாங்கடல் எழுகடலாய்,
ஏழாங்கடல் எழுகடலாய்,
வா எட்டாங்கடல் திட்டுக்கடலாய்,
எம்மா எட்டாங்கடல் திட்டுக்கடலாம்,
ஏ பனிரெண்டாங்கடலுக்கப்பால்
பனிரெண்டாங்கடலுக்கப்பால்
பழுங்கி வர்ண பாறையுண்டு,
வழுங்கி வண்ண பாறையுண்டு,
ஏ பழுங்கி வர்ண பாறையில,
ஏ வழுங்கி வண்ண பாறையில,
ஏ பழுங்கி வர்ண பாறையில,
ஏ வழுங்கி வண்ண பாறையில,
ஏ காற்றடிச்சு மணற்பரப்பி,
அங்கே காற்றடித்து மணல் பரப்பி,
ஏ கரையாம்புத்து வளருதையா,
அங்கே கரையாம்புத்து வளருதையா,
ஏ கரையாம்புத்து வளருதையா,
ஐயா கரையாம்புத்து வளருதையா,
ஏ ஓங்கி நல்ல வளர்ந்த புத்து,
ஏ ஓங்கி நல்ல வளர்ந்த புத்து,
ஏ காற்றடிச்சு மணற்பரப்பி,
ஏ காற்றடித்து மணல் பரப்பி,
அந்த கரையாம்புத்து வளருதையா,
அங்கே கரையாம்புத்து வளருதையா,
ஏ போடுங்கம்மா ஒரு குலவை,
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவை,
ஏ கரையாம்புத்து தான் வளர,
ஏ கரையாம்புத்து தான் வளர,
ஏ ஓராயிரம் வாசல் இருக்கு,
ஏ ஓராயிரம் வாசல் இருக்கு,
அந்த நாகப்புத்து தன்னதியில,
ஏ நாகப்புத்து தன்னதியில,
ஏ நாகப்புத்து தன்னதியில,
ஏ நாகப்புத்து தன்னதியில,
வா நாகலோக பட்டேனம்மா,
அங்க நாகலோக பட்டணமா,
வா நாகலோக பட்டேனம்மா, ஏ நாகலோக பட்டேனத்தில்,
நாகலோக பட்டணமா, நாகலோக பட்டணத்தில்,
வா நாககன்னி நாகராஜன்,
அங்கே நாககன்னி நாகராஜ,
ஏ நாககன்னி நாகராஜன் அப்படியே நலமுடனே வாழ்ந்து வாரா.
ஏ நாககன்னி நாகராஜ அவன் நலமுடனே வாழ்ந்து வாரா.
ஏ ஆயிரத்தெட்டு நாகங்களும் அந்த நாகப்புத்து தன்னதியில,
ஏ ஆயிரத்தெட்டு நாகங்களும் நாக கூட்டம் தன்னதியில,
ஏ நாகப்புத்து தன்னதியில
நாக கூட்டம் தன்னதியில
ஏ வளர்ந்து வருது நாகமெல்லாம்.
ஏ வளர்ந்து வருது நாகமெல்லாம்.
ஏ கருநாகமும் சென்னாகமும் ஏ கலந்து அங்கே வாழுதையா.
கருணாகமும் சென்னாகமும் வளர்ந்து அங்கே வரும் பொழுது
ஏ நாக கூட்டம் வாழுதையா.
ஏ நாக கூட்டம் வாடுதையா.
அந்த நாக கூட்டம் தன்னதியிலே அவ நாகத்துக்கே தலைவியாக
நாக கூட்டம் தன்னதியிலே என் நாகத்துக்கே தலைவியாக
அவ நாகராசன் இருந்து வாரான்.
அங்க நாகராஜன் இருந்து வாரா.
அவ நாகத்துக்கே தலைவியாக அவ நாககன்னி வாழ்ந்து வாரா.
நாகத்துக்கே தலைவியாக அங்க நாகக்கண்ணி வாழ்ந்து வாரா.
வா நாக கூட்டம் தன்னதுக்கு,
அந்த நாக கூட்டம் தன்னதுக்கு
வா நாக கூட்டம் தன்னதுக்கு
அங்க நாக கூட்டம் தன்னதுக்கு
ஏ நாககன்னி தலைவியாக
நாகக்கண்ணி தலைவியாக
ஏ நாக கூட்டம் தன்னதியில
நாக கூட்டம் தன்னதியில
ஏ வளர்ந்து வாரா நாகராஜன்.
ஏ வளர்ந்து வாரா நாகராஜன்.
ஏ நாக கூட்டம் வளருதையா.
நாக கூட்டம் வளருதையா,
ஏ வாங்கி நல்ல வளர்ந்து வருது.
ஓங்கி நல்லா வளர்ந்து வருது.
அந்த நாகமெல்லாம் வளர்ந்து வருது.
நாகமெல்லாம் வளர்ந்து வருது.
ஏ வளர்ந்து வரும் நாளையில
ஏ வளர்ந்து வரும் நாளையில
ஏ என்ன என்ன நடக்குதம்மா, ஏ என்ன என்ன நடக்குதம்மா.
அங்க என்ன என்ன நடக்குதம்மா, அம்மா என்ன என்ன நடக்குதம்மா.
ஏ நாககன்னி அம்மாளுக்கு
அங்க நாகக்கன்னி அம்மாளுக்கு
ஏ உடம்பு எல்லாம் பாம்புருவோம்,
ஏ உடம்பு எல்லாம் பாம்பு ரூபம்,
உடம்பு எல்லாம் பாம்புருவோம்.
அம்மா உடம்பு எல்லாம் பாம்பு ரூபம்.
அவளுக்கு தலையதுதான் மனிதருமோ.
ஏ தலையதுதான் மனித ரூபம்.
அந்த நாகராசன் ஐயாவுக்கும்
அங்க நாகராஜ ஐயாவுக்கு,
ஏ நாகராஜன் ஐயாவுக்கும்
ஏ நாகராஜ ஐயாவுக்கும்
ஏ உடம்பெல்லாம் பாம்புருவோம்,
உடம்பெல்லாம் பாம்பு ரூபம்.
உன் தலையதுதான் மனிதருவோம்.
அவர் தலையதுதான் மனித ரூபம்.
ஏ அப்பேற்பட்ட நாகம் அது ஏ வளர்ந்து வருது நாகலோகம்.
அப்பேற்பட்ட நாகமது எம்மா வளர்ந்து வருது நாகலோகம்.
ஏ வளர்ந்து வரும் நாளையில
ஏ வளர்ந்து வரும் நாளையில
ஏ என்ன என்ன நடக்குதம்மா.
அம்மா என்ன என்ன நடக்குதம்மா.
ஏ நாகலோக பட்டணத்தில்
அந்த நாகலோக பட்டணத்தில்
ஏ என்ன என்ன நடக்குதம்மா.
என்ன என்ன நடக்குதம்மா.
அந்த நாககன்னி அம்மாளுக்கு
நாககன்னி அம்மாளுக்கு
ஏ தலைவியான நாககன்னிக்கு
அங்க தளவியான நாகக்கன்னிக்கு
ஏ முப்பது வருஷமாச்சு.
அங்கே முப்பது வருஷமாச்சு.
அவளுக்கு முடிதறிக்க குழந்தை இல்லை.
அம்மா முடிதறிக்க குழந்தை இல்ல.
அவளுக்கு நாற்பது வருஷமாச்சு.
நாற்பது வருஷமாச்சு.
அவளுக்கு நாட்டையாள குழந்தை இல்லை.
நாட்டையாள குழந்தை இல்ல.
அந்த நாககன்னி பெண்கோடிக்கு
ஏ நாகக்கன்னி பெண்கோடிக்கு
ஏ நாகத்திலே பிறந்தவளுக்கு
ஏ நாகத்திலே பிறந்தவளுக்கு
அவ நாககன்னி அம்மாளுக்கு
அம்மா நாககன்னி அம்மாளுக்கு
ஏ நாற்பது வருஷமாச்சு, அவளுக்கு நாட்டையாள குழந்தை இல்லை.
ஏ நாற்பது வருஷமாச்சு. எம்மா நாட்டையாள குழந்தை இல்ல.
அவளுக்கு ஐம்பது வயசுமாச்சு,
ஐம்பது வயசுமாச்சு.
ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல,
எம்மா ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல.
ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல.
எம்மா ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல.
ஏ தேவியான நாககன்னிக்கு
ஏ தேவியான நாகக்கன்னிக்கு
ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல.
அங்கே ஆணும் இல்ல பெண்ணும் இல்ல.
என் கணவா நாகம் மன்னா,
ஏ என் கணவா நாக மன்னா, ஐயா என் கணவா நாக மன்னா,
என் கணவா நாகம் மன்னா, ஏ எனக்கு வாய்த்த ராசாவே,
ஏ எனக்கு வாய்த்த ராஜாவே,
ஏ என் கணவா மன்னவனே,
ஐயா என் கணவா மன்னவரே,
ஏ என் கணவா மன்னவனே,
ஏ என் கணவா மன்னவரே,
ஏ எனக்கு வாய்த்த ராசாவே,
ஏ எனக்கு வாய்த்த ராஜாவே,
எனக்கு சொத்து இருக்கு சுகம் இருக்கு,
ஏ சொத்து இருக்கு சுகம் இருக்கு,
ஏ சொத்தையாள பிள்ளை இல்லை,
அங்க சொத்தையால பிள்ளை இல்ல.
எனக்கு மண் இருக்கு மனை இருக்கு,
ஏ மண்ணு இருக்கு மனை இருக்கு,
ஏ மண்ணாள மதள இல்லை.
ஏ மண்ணால மதல இல்ல.
ஏ என்கணவா மன்னவனே,
ஏ என் கணவா மன்னவரே,
எனக்கு வாய்த்த ராசாவே,
ஏ எனக்கு வாய்த்த ராஜாவே,
ஏ ஒரு குழந்தை இல்லை ஐயா,
ஒரு குழந்தை இல்ல ஐயா
ஏ என்று சொல்லி நாககன்னி
என்று சொல்லி நாகக்கண்ணி
முத்து போல கண்ணீரந்தான்
அவ முத்து போல கண்ணீரத்தான்
என் முகமெல்லாம் வடிக்களம்மா,
அவ முகமெல்லாம் வடிக்காலம்மா,
முகமெல்லாம் வடிக்களம்மா,
அவ முகமெல்லாம் வடிக்காலம்மா.
ஏ பாடுங்கம்மா ஒரு குலவை,
அம்மா போடுங்கம்மா ஒரு குலவ
ஏ கொலைச நகர் ஊரதியில,
குலசேகர பட்டணத்தில்,
ஏ கொலைச நகர் பட்டணத்தில்
ஏ குலசை நகர் பட்டணத்தில்
வா எந்தாயே ஈஸ்வரிக்கு,
அம்மா என் தாய் ஈஸ்வரிக்கு
ஏ முக்குலவை பாடுங்கம்மா,
முக்குலவ போடுங்கம்மா,
ஏ முக்குலவை பாடுங்கம்மா.
அம்மா முக்குலவ போடுங்கம்மா.
விசிட்டிங் கார்டை கொடுங்க அவர்கிட்ட.